Sivakarthikeyan நடிச்சிருக்கிற அமரன் படம் வந்து தீபாவளி வெளியீடாக வந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆகும் போதுன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாச்சு. பொதுவாக வந்து இந்த பெரிய ஹீரோக்களுடைய படம் தான் வந்து தீபாவளி பொங்கலை வந்து அப்படி அலங்கரிக்கும் வந்து அப்படி தான் எதிர்பார்ப்பு. இப்போ தீபாவளிக்கு வந்து விடாமுயற்சியா அல்லது வேற படமா எதோ ஏதோ பேசிகிட்டு இருக்கும் பொழுது வந்து திடீர்னு உள்ளே இறங்கியாச்சு வந்து அமரன்னு. என்ன வந்து இதுக்கு போட்டியாக வேற யாராவது வருவாங்களா? அப்போ வந்து சிவகார்த்திகேயன் படத்தின் மீது அவ்வளோ பெரிய நம்பிக்கையா, இல்லை கமல் வந்து அவ்வளோ தைரியமா உள்ள, ஏன்னா கமல் தான் ப்ரொடக்ஷன், இதெல்லாம் போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு நடிகனுடைய வளர்ச்சின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து நம்ம வந்து சிவகார்த்திகேயனுக்கு வந்து வேண்டப்பட வேண்டப்பட்டவர் வேண்டப்படாதவர் இதெல்லாம் வந்து ஓரங்கட்டுங்க நீங்கள் வந்து. ஏன்னா சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா அவருடைய குழந்தைக்கு வந்து ஒரு பேர் சூட்டும் விழா, பவன் ஒரு பேர் சூட்டும் விழாவுக்கு வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாரு. அந்த வீடியோக்கெல்லாம் கூட ஒரு விமர்சனம் இருந்தது வந்து என்னன்னா, அவர் மேல ஏதோ ஒரு பெரிய களங்கம் இருக்கிற மாதிரி அந்த களங்கத்தை வந்து மாற்றுவதற்காக, அந்த களங்கத்தை வந்து மடை மாற்றுவதற்காக இந்த மாதிரியான வீடியோக்கெல்லாம் போடுறாரு அப்படின்னு. அதாவது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸு ஒரு நடிகரை பிடிக்கிறது இல்லை, இல்லை ஒரு நடிகரை வந்து எல்லாருக்கும் பிடிக்குது அப்படின்னா இந்த குடும்பத்தோடு இருக்கிற மாதிரியான ஒரு அவங்க அவங்களுடைய அந்த தருணங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த ஃபோட்டோஸ் போடுறது, வீடியோ போடுறது, எங்கே போனாலும் வந்து அந்த குடும்பத்தோடு வந்து காட்டுற மாதிரியான ஒரு விஷயம். குறிப்பாக ஒரு ஒரு கணவனும் மனைவியும் குழந்தைகளோடு இருக்கிற மாதிரியான அந்த புகைப்படங்கள், இதுதாங்க ஒரு பெரிய பலமாக அமையிறது வந்து. நீங்கள் வந்து சினிமா நடிகர்களை தாண்டி ஒட்டுமொத்த செலிபிரிட்டின்னு வந்து நான் சொல்கிறேன். நீங்கள் சச்சின் தெண்டுல்கர், ஏஆர் ரகுமான், அப்புறம் ஏன் இவர் எடுத்துங்க முகேஷ் அம்பானி, அவங்க ஒய்ஃபோடு எங் எங்கேயோ ஒய்ஃப் இல்லாமல் அவர் போறாரா பார்த்தீங்களா வந்து. அவர் இருக்கிறதுக்கும் அவர் ஒய்ஃப் இருக்கிறதுக்கும் வந்து உலக கோ மில்லினர் வந்து. இதெல்லாம் தாண்டி நீங்கள் அஜித் எடுத்துங்க வந்து எந்த வெளிநாடு போனாலும் உள்நாடு போனாலும் எங்கே இருந்தாலும் தன்னுடைய மகன் வந்து ஒரு கால்பந்து பயிற்சி எடுத்தால் கூட பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஷாலினி இருக்கிற மாதிரி அவங்க பொண்ணு இருக்கிற மாதிரியான ஃபோட்டோஸ் வந்து வெளியிடுறாரு. இது என்னன்னா ஆட்டோமேட்டிக்காக உளவியல் ரீதியாக வந்து நீங்கள் என்ன உயரத்தில் இருந்தாலும் வந்து என் குடும்பத்திற்காக செலவு பண்றாரு இவர், வந்து தன்னுடைய மனைவியை அருமையாக பார்த்துக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் ஆடியன்ஸ்க்கு பிடிச்சி போகிற விஷயம். அதை தான் சிவகார்த்திகேயன் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு வர்றாரு. அதனால தான் குழந்தைகளுக்கு பிடித்தமான நடிகராகவும் ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு பிடித்தமான ஒரு ஹீரோவுமாக இருக்கிறார் வந்து சொல்ற வரதுக்கு அதான் காரணம் வந்து. என்ன வேணாலும் சொல்லி மாட்டோம், அது ரைட் ஓகே. இப்போ அமரன் படத்து மேலே தான் வந்து ஒரு பெரிய விஷயமா வந்திருக்குது. என்னன்னா அமரன் படம் தீபாவளிக்கு சோலோவாக வரப்போகுதா, அதனுடைய போட்டி படங்களா எந்த படம் வரப்போகுது அப்படின்ற ஒரு பெரிய ஒரு விவாதமே போயிட்டு இருக்கு. இதையெல்லாம் தாண்டி இந்த சிவகார்த்திகேயனுடைய அவருடைய வளர்ச்சி இருக்குது பாருங்க, அது வந்து ஒரு பெரிய அபார வளர்ச்சி. அந்த வளர்ச்சிக்கு பின்னால் அவ்வளவு வழி, அவ்வளவு உழைப்பு இதெல்லாம் இருக்குது. நீங்கள் சாதாரணமாக வந்து அப்படி வந்து ஒரு இடத்துல இடத்துல உட்காந்துல்ல, ஒரு கட்டத்தில் கூட ஜெயம் ரவி ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார் வந்து, சிவகார்த்திகேயன் வந்து என்னை வந்து பேட்டி எடுத்தவர், ஆனால் இன்னைக்கு வந்து என்னை தாண்டி ஒரு சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து. அது பொறாமையில் சொல்றதா கூட இல்லை, ஒரு பெருமையான விஷயமா கூட எடுத்துக்கலாம். அது நீங்க சிவகார்த்திகேயன் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நடிக்க வந்த பிறகு முன்னணி நடிகைகளாக இருந்த அப்பொழுது இருந்த ரெண்டு மூணு நடிகைகள்லாம் நடிக்க மாட்டேன்னு சொன்னாங்க வந்து.
இதெல்லாம் நடந்தது வந்து இதெல்லாம் மறைக்கப்படாத உண்மைகள். நீங்கள் வந்து வேலைக்காரன் படம், வேலைக்காரன் படத்தில் நயன்தாரா ஃபிக்ஸ் ஆகும்பொழுது பல பேருக்கு வந்து சிவகார்த்திகேயன் ஜோடி நயன்தாராவா அப்படின்ற அளவுக்குலாம் பேசினாங்க வந்து. அப்போ நயன்தாரா வச்ச கண்டிஷன்லாம் ஏகப்பட்ட கண்டிஷன் ஆகுது. குறிப்பாக அந்த வந்து இந்த ஸ்ரீ திவ்யா மாதிரிலாம் என்னை வந்து ஹேண்டில் பண்ணக்கூடாது, அப்புறம் இந்த ஊதா கலர் ரிப்பன் மாதிரியான சாங்லாம் எனக்கு கொடுக்கக்கூடாது. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா தன்னை வந்து ஒரு லேடி சூப்பர் ஸ்டார் மாதிரி ட்ரீட் பண்ணணுன்ற மாதிரி எக்கச்சக்கமான கண்டிஷன் போட்டதாக ஒரு தகவல் வந்து அந்த கண்டிஷன்லாம் ஒத்துக்கிட்டு தான் அந்த படம் நடித்தாங்க. அப்புறம் அந்த படம் வந்து பெரிய எதிர்பார்ப்புக்குள்ளாகி இதுவாயிடுச்சு. திரும்ப பார்த்தீங்கன்னா அப்புறம் மிஸ்டர் லோக்கல்னு ஒரு படம், அந்த படம் பண்ணாங்க. அது அந்த படம் வந்து நயன்தாரா ஓகேன்னு சொல்லியிருந்தது காரணம் என்னன்னா, இந்த வேலைக்காரன் படத்தினுடைய படப்பிடிப்பில் சிவகார்த்திகேயன் நடந்து கொண்ட விதம், அப்புறமா அந்த அவருடைய அந்த பணிவு, அவர் செட்டுக்குள்ளே வர்றது தெரிஞ்சு போயிடும் இல்லைங்களா. சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு அந்த ஜட்ஜ் பண்ணிடுவாங்க வந்து இந்த ஹீரோ வந்து எப்படியா இருந்தாலும் பெரிய ஆள் ஆயிடுவார் அப்படின்னு ஏற்கனவே அதை தான் முடிவு பண்ணி நயன்தாரா. அதுக்கப்புறம் மிஸ்டர் லோக்கல்னு ஒரு படம். அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, மிஸ்டர் லோக்கல் படத்தினுடைய டைரக்டர் வந்து எம் ராஜேஷ். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு சிவகார்த்திகேயனுக்கு வந்து ஒரு அழைப்பு ஒன்று கொடுத்துருக்காரு ராஜேஷ் வந்து, சிவா வர முடியுமா நீங்கள் அப்படின்னு உடனே இவர் என்ன பண்ணியிருக்காரு பரபரப்பாக, அப்போ வந்து டெலிவிஷனில் விஜய் டிவியில் இருந்திருக்காரு வந்து பரபரப்பாக என்ன ஆயிருக்காரு, ஓகே நம்மளை வந்து டைரக்டர் கூப்பிட்டுட்டாரு, குறிப்பாக வந்து சிவா மனசில் சக்தியில் ஏதோ ஒரு கேரக்டர் சும்மா ஏதோ நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க போறாருன்ற அந்த பரபரப்பில் வேக வேகமாக ஓடி இருக்காரு. ஓடின பிறகு அவர் என்ன பண்ணாரு, நேராக போய் ஒரு டப்பிங் ஸ்டுடியோவுக்கு போங்கன்னுக்கிறார் வந்து. ஏன்னா அப்போ எடுக்கிறதெல்லாம் டப்பிங் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களா வந்து எடிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ என்னென்ன டப்பிங் பண்ணுற டப்பிங் ஸ்டுடியோவுக்கு போங்கன்னு சொல்கிறாருன்ட்டு இவர் போனால் அங்கே ஒரு பாட்டு கூட வரும் வந்து, ஜீவாவும் அந்த கதாநாயகியும் பாடுற பாட்டு ஒன்று வரும். அந்த பாட்டுக்கு இடையில படையப்பா படத்தினுடைய ஒரு டயலாக் ஒன்று வரும். அந்த டயலாக்கு வந்து ரஜினி சார் வாய்ஸில் நீங்கள் வந்து ஒரு மிமிக்ரி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு வந்து ராஜேஷ். அதை வந்து என்ன ஆயிடுச்சு, இவருக்கு அந்த மனசில் அந்த டைமில் வந்து அப்போ தான் பட வாய்ப்புக்காக தேடிக்கிட்டு இருக்காரு. தேடிக்கிட்டு இருக்கும்போது அங்கே போயிட்டு நமக்கு வந்து ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டாக தான் நம்மளை பார்த்துருக்காங்க, அதை தாண்டி ஒன்றும் இல்லைன்னா சரி ஓகே ரைட்டு, சினிமாவில் ஏதோ ஒரு வாய்ப்பு, அந்த வாய்ப்பை நம்ம வந்து உதாசீனப்படுத்திடக்கூடாதுன்னு அந்த வாய்ஸ் வரும். ஜீவா பாடிக்கிட்டு இருக்கும்பொழுது வந்து அடங்காப்பேடு அரியே அப்படின்ற அந்த சாங்கில் வந்து இடையில அந்த படையப்பா டைலாக்கு, அந்த டைலாக்கு வாய்ஸ் கொடுத்தவர் வந்து சிவகார்த்திகேயன் தான். அது என்ன சொல்லியிருப்பாருன்னா, இவ்வளோ காலத்துக்கு அப்புறம் வந்து மிஸ்டர் லோக்கல் படத்தில் ராஜேஷ் டைரக்ஷனில் நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த படமும் சரியாக போகலை. இதில் முக்கியமான விஷயம் வந்து மான் கராத்தே படம். மான் கராத்தே படம் வந்து சிவகார்த்திகேயனுக்கு எல்லாமே டிசைன் ஆயிடுச்சு. ஆயிட்ட பிறகு யார் கதாநாயகின்னு முடிவு பண்ணும்போது ஹன்சிகா மோத்வானி பெரிய பீக்கில் இருக்காங்க அந்த டைமில் வந்து.
ஹன்சிகா மோத்வானி ஹன்சிகா மோத்வானி வந்து இந்த படத்தினுடைய கதாநாயகா முடிவு பண்ண உடனே அந்த அம்மா வந்து ஏகப்பட்ட கண்டிஷனை வந்து சிவா கூட இப்படி நடிக்க மாட்டேன், நான் அப்படி நடிக்க மாட்டேன், அவர் என்ன அவ்வளோ பெரிய அந்த டைமில் என்னன்னா அவர் வந்து விமர்சனமே சிவகார்த்திகேயன் என்ன சொன்னாங்க, நவீன பாக்கியராஜ் அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் கூட பண்ணிட்டு இருந்தாங்க. அது காரணம் என்னன்னா, இவர் சும்மா பாக்கியராஜ் மாதிரி வந்து போயிடுவார், இவருக்கு ஆக்ஷன்லாம் ஒர்க் அவுட் ஆகாது, இவர் வருவார், ஒரு சும்மா ஒரு காமெடி பண்ணுவார், ஒரு ஒரு ஃபேமிலி ட்ராமா மாதிரியான ஒரு படத்தில் நடிச்சுட்டு போயிடுவார், மற்றபடியெல்லாம் இவர் கடகடெல்லாம் வளர முடியாதுன்ற மாதிரி ஒரு கருத்து இருந்தது. அந்த மாதிரியான எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த சமயத்துல தான் போட்டு ஹன்சிகாவும் தாளி தாளின்னு தாளிச்சிருக்காங்க. ஒரு வழியாக வந்து ஒரு கட்டத்தெல்லாம் பார்த்து சிவகார்த்திகேயன் என்னை தொடாமலாம் நடிக்கணுன்ற மாதிரியான ஒரு காட்சிகள்லாம் முடிவு பண்ணிலாம் வந்து அதெல்லாம் கண்டிஷன்லாம் போட்டு ஒப்பந்தம் பண்ணி இதெல்லாம் வேற நடந்திருக்கு. இதே கதை வந்து சீமராஜான்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்துல பார்த்தீங்கன்னா அப்போ வந்து சமந்தா வந்து பயங்கர பீக் வந்து, ஹன்சிகாவும் பீக்கு சமந்தாவும் பீக்கு. அந்த நேரம் சீமராஜாவெல்லாம் பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது அந்த படத்து மேலே வந்து. சமந்தாவும் என்ன சொல்லியிருக்காங்க, என்னை வந்து வாடிப்பட்டியில் கூப்பிடுறாங்க, என்னை ஹைதராபாத்தில் கூப்பிடுறாங்க, என்னை வந்து இதில் கூப்பிடுறாங்க, அந்தந்த படங்கள்ல எனக்கு அவ்வளோ வாய்ப்பு இருக்குது. இவர் கூட வந்து சிவகார்த்திகேயன் கூட இவங்களோட ஒட்டுமொத்தமான முடிவு என்னவா இருந்ததுன்னா, ஏதோ டிவியில் ஒரு ஆங்கர் பண்ணுறவர் வந்து இவர் வந்து ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டு, இப்போதான் வளர்ந்து வராரு, இவருக்கு என்ன பெரிய அளவில் வந்துட போறாரு அப்படின்னு இந்த சினிமாவில் மட்டும் அப்படி எடை போடவே கூடாதுங்க. வந்து பொதுவாக யாரையும் நான் சிவகார்த்திகேயன் மட்டும் சொல்லவே இல்லை, யாரையும் எடை போடவே கூடாது. இங்கே சத்யராஜ் அந்த சமயங்களில் பார்த்தீங்கன்னா ஷார்ட் முடிஞ்ச உடனே அசிஸ்டன்ட் டைரக்டர்கிட்ட தான் நிறைய பேசுவார். வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் கூப்பிட்டு வரோம். ஏன்னா பெரும்பாலும் அசிஸ்டன்ட் டைரக்டர்ல ஹீரோக்கள் பெரும்பாலும் கண்டுக்க மாட்டாங்க. வந்து இவர் என்ன பண்ணாலும் கூப்பிட்டு என்ன தலைவா ஏது ஒரு கதை ஒன்று சொல்லுங்க இதெல்லாம் சொல்லுவார். என்னன்னா வருங்காலத்தில் அவர்கள இப்போ ஒரு ஒரு பத்து அசிஸ்டன்ட் டைரக்டர் இருக்காங்கன்னா ஒரு நாலு பேர் பெரிய டைரக்டரா கண்டிப்பா வரலாம். தனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்களே இல்லையோ, தன் மனசுல இருக்குல்ல இவர் சத்யராஜ் சார் அந்த நேரத்தில் பீக்ல இருந்த சமயத்தில் நம்ம கூப்பிட்டு பேசினாரே அப்படின்னு, அது ஒரு பெரிய விஷயங்க வந்து. அது மாதிரி சினிமாவில் யாரும் வந்து தவறாக எடை போடவே கூடாது. வந்து சீமா ராஜாவில் அப்படி ஏகப்பட்ட கண்டிஷன்லாம் போட்டு சமந்தாலாம் நடிச்சு அப்புறம் வந்து அந்த படம் வந்து அந்த படம் வந்து சரியா ஓடல. இல்லை குறிப்பாக அந்த ஊதா கலர் ரிப்பன் சமயத்தில் தினேஷ் மாஸ்டர் டான்ஸ் மாஸ்டர் வந்து கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார். அந்த சாங்கு எடுக்கும் பொழுது ஒரு கோவில் முன்னாடி தான் ஒரு மரத்தில் கயிறு போட்டு அந்த கயிற்றுல ஹீரோ சிவகார்த்திகேயனை தலைகீழ தொங்க வச்சு அந்த அப்படியே அந்த ஊதா கலர் ரிப்பன்னு ஸ்ரீதிவ்யா சொல்லும் பொழுது தலைகீழ ஒரு வந்து அந்த முகத்துக்கு நேராக சொல்ற மாதிரியான ஒரு காட்சி வந்து ஃபர்ஸ்ட் முறை அந்த காட்சி சரியா வரல. ரெண்டாவது முறை வந்து அந்த அந்த கயிறு வந்து சுத்த ஆரம்பிச்சுன்னு பாடி சுத்த ஆரம்பிச்சிச்சு. மூணாவது முறை கரெக்டாக வந்து நிற்கும் பொழுது கயிறு அறுந்து போச்சு. அறுந்து இப்படி செங்குத்தா இருந்தா என்ன பாருங்க, அப்படி வந்து விழுற நேரத்தில் ரைட்டு மண்டை உடைய போகுதுன்னு பார்த்தோன்னே டான்சர்ஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் சமயோஜிதமாக வந்து அந்த நேரம் ஐடியா பண்ணி கொஞ்சம் அப்படி தலையை தாங்கி பிடிச்சிருக்காங்க. ஆனால் முதுகு இப்படி வளைஞ்சு போய் முதுவை தரையில பட்டு அடிபட்டு போச்சு. அடிபட்ட உடனே ஒரு மாதிரி பதட்டமாயிடுச்சு. ஏங்க நேரம் அவ்வளோ உயரத்துலேருந்து தலை கீழே விழுந்ததுன்னா என்ன ஆகும் வந்து அப்புறம் வந்து பேக்கப் சொல்லிடலாம், முடிவு பண்ணிடலாம், ஒரு மாதிரி பதட்டமாயாச்சு, முதுகுலையும் வந்து வலி இருக்குதுன்னு. இல்லை இல்லை மாஸ்டர், திரும்பவும் நீங்கள் கயிறு கட்டுங்க, அதே இது எடுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எதுனா அதுக்கப்புறம் வந்து நல்ல பலமான கயிறு கட்டி ஒரு முறைக்கு ரெண்டு முறை ஒரு ஆளை வந்து ரிஹர்சல் பார்த்து அந்த ஷாட் எடுத்து முடிச்சிருக்காங்க. அது என்ன சொல்றாரு தினேஷ் மாஸ்டர் வந்து, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஹீரோவாக மாறப்போறதுக்கான ஆரம்ப கால தகுதிகள் இதெல்லாம். அது அந்த இடத்துல வேற யாராவது இருந்தா ஒண்ணு பதட்டமா இருப்பாங்க, இல்லைன்னா வந்து டென்ஷன் ஆகி ஏங்க விடுங்க வந்து அந்த சீனே வேணாங்க, அது நீங்க கயிறு கட்டி தான் வந்து பார்க்கணுமா, சும்மா வந்து நான் பார்த்துட்டு போறேங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். இப்படி வந்து அடுத்த நிமிஷமே வந்து ஒரு அரை மணி நேரத்துல ரெடி ஆகி நீங்க எடுங்கன்னு சொல்லி அந்த காட்சி எடுக்கப்பட்டது வந்து இதெல்லாம் தான் காரணம் அப்படின்னு இப்போ சொன்ன மாதிரி அமரன் படம் ராஜ்கமல் பிலிம்ஸ் தயாரிப்பு, கிட்டத்தட்ட வந்து ஒரு பெரிய பொருட்செலவு. குறிப்பா முகுந்த், முன்னாள் இராணுவ ஜெனரல் வீரணம் மரணமடைந்த அவருடைய பயோபிக் அப்படின்னு சொல்றாங்க. இதில் தான் சிக்ஸ் பேக்ஸ் அது இதெல்லாம் தே தேத்தி வச்சிருக்காரு. குறிப்பாக என்னன்னா தமிழ்நாட்டில் ஆயிரத்தி நூறுலேருந்து ஆயிரத்தி இரநூறு ஸ்கிரீன்ஸ் இருக்கு. இதில் அமரனுக்கு எவ்வளோ ஸ்கிரீன்ஸ் வரும், போட்டிக்கு தீபாவளிக்கு எவ்வளோ படம், எத்தனை படம், இல்லைன்னா போட்டிக்கு எந்த படம் வருகிறது என்று ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. இல்லை சோலோவா நானே அடிச்சு தூக்குறேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட அமரன் படம் வந்திருக்குதான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.